2026ல யார் ஆட்சி அமைப்பான்னு நினைக்கிறீங்க?
மீண்டும் ஒரு புதிய ஆட்சி வந்து நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க.
புதிய ஆட்சினா யாரு? tvkவா?
ஏதோ ஒன்று நல்ல ஆட்சி அவன் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி வரணுங்க எல்லாருக்கும்.
இல்லைங்க, நான் அது வந்து யார் வேணாலும் சொல்லிட்டு போவாங்க. யார் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க.
எல்லாத்த விட இளைஞர் அணிக்கு விஜய் வந்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
விஜய் வந்தா நல்லா இருக்குங்களா?
ஆமாங்க.
இப்போ விஜய் கிட்ட வந்து கூட்டணி வைக்க முடியாது, அவரு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
சரிங்க சரிங்க
ஏன்னா கூட்டணி வந்து ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட சேர்ந்துருச்சு.
சரிங்க
கூட்டணி வச்சா ஏடிஎம்கே கூட வைக்கிற மாதிரி இருந்துச்சு, அங்கேயும் வைக்க முடியாது.
சரிங்க
தனித்து தான் நிக்க போறாரு.
சரிங்க.
தனித்து நின்னா அவரால் ஜெயிக்க முடியுமா?
கண்டிப்பா வருவாருங்க, கண்டிப்பா வருவாருங்க.
கண்டிப்பா வருவாருங்களா? எப்படி சொல்றீங்க?
ஏன்னா இன்னைக்கு எல்லாமே இளைஞரணி வச்சுன்னு அவங்க பக்கத்தில் தான் இருக்கு. ரெண்டாவது நல்லது செய்ய இதுவரையில் நல்லதுங்கிறது நாட்டில் இல்லைங்க. இனிமேல் நல்லது நடக்கும்னு ஆசைப்படுறோம்.
இப்போ dmk ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து நல்லதே நடக்கலையா?
எதுவரை ஒன்றையும் காணுங்க இல்லைங்க.
எதுவுமே இல்லை.
ஏதாவது தாழ்த்தப்பட்ட இடங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு அவங்க சொல்லட்டுங்க, அப்புறம் மீண்டும் பண்ணலாம்.
தாழ்த்தப்பட்ட இடங்களுக்கு
என்ன செஞ்சுக்கிறாங்கிறத மட்டும் சொல்லுங்க.
இல்லைங்க. இப்போ டிஎம்கேல அவங்க வந்து அவங்க அவங்க dmk சைடில் என்ன சொல்றாங்கன்னா, பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க, மாணவர்களுக்கு வந்து காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் எல்லாமே வந்து காலை உணவு திட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறையா சொல்லிட்டு இருக்காங்க. அதை பேஸ் பண்ணி வந்து உங்களுக்கு எது கருத்து இல்லைங்களா?
அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா முறையாக வந்து எங்கள் ஊருக்கு வந்து ஒரு பஸ் இருந்ததுங்க. இப்போ அந்த பஸ் இல்லைங்க. ஏன்னா பெண்களுக்கு ஃப்ரீயான்னு சொல்லி யாருமே வேலைக்கு போயிட்டு முன்ன வர முடியறது இல்லைங்க. பள்ளிக்கூடம் போயிட்டு முறையான
பெண்களுக்கு ஃப்ரீன்னு எல்லாம் அதில் போயிடுறாங்க, பஸ்ஸு எக்ஸ்ட்ரா விடலன்றீங்களா?
ஆமாங்க, அது பஸ் இல்லைங்க. மினி பஸ் இருந்து அதே நின்றுச்சுங்க. ஏன்னா அதில் போயிடுறாங்க. அந்த டயத்துக்கு பஸ் கிடையாது. ஜென்ஸ் ஏறினாலுமே அவங்க முறையான்னு சொல்கிறாங்க.
ம் சரி. இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த ஆட்சியில் நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதிமுக ஆட்சியில் நல்லா இருந்ததுங்க. இதில் இல்லை.
அதிமுக ஆட்சியில் இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு சொல்றாங்க.
ஆமாங்க,
இப்போ அந்த அந்த கடமையை வந்து எடப்பாடி பூர்த்தி செய்வார் நினைக்கிறீங்களா?
அது ஆண்டவனுக்கு தான் தெரியுங்க, எங்களுக்கு தெரியாது.
ஏன்னா பிஜேபி கூட சேர்ந்துட்டாரு.
ரைட்டுங்களா?
ஓகே. இப்போ tvk ஆட்சியில் இப்போ இதை மாத்திக்கிட்டா இன்னும் அவங்க பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னா டிவி, அதாவது thalapathy என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணணும்?
வழுங்க வரும். அதாவது பார்த்தீங்கன்னா வரப்போகிற இளைஞர்களுக்கு தாழ்த்தப்பட்ட ஏழை எளியவர்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அதெல்லாம் பண்ணாருன்னா இன்னும் முன்னாடி வரலாம்.
ஆமாங்க.
ஓகேங்க, thank you.
அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்குள்ள ஒரு நல்ல காரியம் நடக்கும்.